பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர் திருமதி சசிகலா ரவிராஜ் ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்து. கிளிநொச்சியில் வாக்களிப்பு ஆரம்பம், மக்கள் ஆர்வத்துடன் வாக்களிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட முதன்மை வேட்பாளர் திரு இளங்குமரன் தனது வாக்கினை அளித்தார். தமிழ் மக்கள் கூட்டணியின் யாழ் மாவட்ட முதன்மை வேட்பாளரான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் அவர்கள் தனது வாக்கினை அளித்தார். அனைத்து மக்களையும் ஒற்றுமையாக ஒரே குடையின் கீழ் அழைத்து செல்பவர்களை மக்கள் இந்த தேர்தல் ஊடாக தெரிவு செய்வார்கள் என பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர் திருமதி சசிகலா ரவிராஜ் தெரிவித்துள்ளார்.
எனது வாக்களிப்பை நிறைவேற்றியுள்ளேன். வெற்றி வாய்ப்பை நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். குழப்பமான மனநிலையில் இருக்கிற மக்களை ஒன்றிணைத்து ஒற்றுமையாக அழைத்து செல்லக்கூடிய தலைவர்களை இந்த தேர்தலில் மக்கள் தேர்தலில் தேர்ந்தெடுப்பதற்கு தமது வாக்குகளை பயன்படுத்துவார்கள் என்று முழு நம்பிக்கையுடன் இருக்கின்றேன்.
இலங்கை பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் வாக்காளர்கள் காலை 7 மணி தொடக்கம் தமது ஜனநாயக கடமையினை நிறைவேற்றி வருகின்றனர்.
என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் சொன்னார், 6 மாதமாக 6 மாதத்தில் பழகி நாய் வேலை சொன்னாலும் பேசினாலும் அது நீங்கள் தான் மாமா தானே அப்படின்னு.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட முதன்மை வேட்பாளர் திரு இளங்குமரன் அவர்கள் இன்றைய தினம் தனது வாக்கினை யாழ்ப்பாணம் ஊசன் ராமநாதன் மகாவித்தியாலயத்தில் அளித்துள்ளார்.
இன்றைக்கு வணக்கம். நான் தேசிய மக்கள் சக்தியின் முதன்மை வேட்பாளர் இளங்குமரன். இன்று எடுத்துக்கொண்டால் இதுவரை காலம் நடைபெற்ற தேர்தல்களை விட சென்ற வருடம் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இலங்கையில் பாரியதொரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த நாட்டில் ஏற்பட்ட புரட்சி என்று சொல்கிறோம். வாக்குகளால் இந்த நாட்டில் ஒரு புரட்சி ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு 14ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல். இதுவரை காலமும் நடைபெற்ற பாராளுமன்றம் என்பது வித்தியாசமான தேர்தலாக இருந்தது. ஆனால் இந்த முறை பாரியதொரு மாற்றத்திற்காக மக்கள் அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் என்னை பொறுத்தவரைக்கும் இன்று யாழ்ப்பாணத்தில் வசித்து வருகிறேன். ஆனால் சொந்த இடமான உசனை பிறப்பிடமாக கொண்டுள்ளேன். உசனை பிறப்பிடமாக கொண்டிருந்ததன் காரணமாக நான் எனது வாக்குகளையும் எனது கிராம மட்டத்திலேயே வைத்திருக்கின்றேன். கண்டிப்பாக எனது கிராமத்தில் எமது எதிர்பார்ப்பும் கிராம மட்டம், எமது எதிர்பார்ப்பும் கிராம மட்ட அபிவிருத்தி தான். அன்ற தோழரின் எதிர்பார்ப்பும் கிராம மட்டம். அதே நேரம் இன்று யாழ் மாவட்டம் என்பது இதுவரை காலமும் யுத்தத்திற்கு பிறகு செயலிழந்து கொண்டிருக்கிறது. எமது எதிர்பார்ப்பு யாழ் நகரமானது யுத்தத்தில் தமிழ் மக்கள் பல உயிர்களை இழந்திருக்கிறார்கள். அதே நேரம் இன்று எடுத்துக்கொண்டால் போதைப் பொருட்களுக்கு இலக்காகி எமது இளைஞர்கள் பலர் சீரழிந்து சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறார். அதனை பொறுத்து எமது பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் தெரிவு செய்யும் கண்டிப்பாக இந்த மக்கள், தமிழ் மக்கள் கண்டிப்பாக உண்மையின் பக்கம் எம்மை பாரிய உறுப்பினர்களை தெரிவு செய்து அனுப்புவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் மக்கள் என்பது எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். உண்மை என்று தெரிந்தால் யார் என்றாலும் இன்றை கண்டிப்பாக திசை காட்டியுடன் அணிதிரண்டு வருகிறார்கள். அதனால் இந்த முறை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமானது ஒரு மாற்றத்தை வழிவகுக்கும். அதே நேரம் இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு இந்த தேர்தல் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தல் களத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். அந்த நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. அதனால் இதுவரை பார்லமெண்ட் என்பது தனிநபருக்கு சொந்தமான பார்லமன்றமாக இருந்தது. ஆனால் இம்முறை இந்த 2024ஆம் ஆண்டு பார்லமெண்ட் என்பது பார்லமன்ற உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். எமது பார்லமன்ற அங்கத்தவர்களுக்கும் தெரியப்படுத்தும், பாராளுமன்றம் என்பது தனிநபருக்கு சொந்தமானதில்லை. ஏனென்றால் இது ஒரு கூட்டு முயற்சி. அதனால் நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் கிராம மட்டத்தை கட்டியெழுப்புவதற்கும் ஒரு கூட்டு முயற்சி இருக்கிறது. இம்முறை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போய் யாழ் மாவட்டத்தில் பாரிய அபிவிருத்தியை 5 ஆண்டுகளில் ஏற்படுத்தி இந்த சமுதாயத்தை மாற்றியமைப்போம் என்று திடசங்கமாக பூண்டு. அதுக்காக இம்முறை தமிழ் மக்கள் பாரிய ஒரு மாற்றத்துக்காக திசை காட்டியுடன் அணிதிரள்வார் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது நமக்கு.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட முதன்மை வேட்பாளர் திரு இளங்குமரன் அவர்கள் இன்றைய தினம் தனது வாக்கினை யாழ்ப்பாணம் உசன் ராமநாதன் மகாவித்தியாலயத்தில் அளித்தார். வாக்களித்த பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
யூனிவர்சிட்டி இதோட வந்து நிற்கிறீங்களா?
வணக்கம். இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் மிகவும் பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வாக்களிப்பு நிலையத்திலே மக்கள் வரிசையில் நின்று வாக்களித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் மிகவும் ஆர்வமாக இந்த வாக்களிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலிலே மக்கள் இளையவர்களை, புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்கின்ற ரீதியில் அதிகளவில் வாக்களிப்பில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் நானும் இன்றைய தினம் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். நான் வலுவாக நம்புகின்றேன், இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணிக்கு அமோக ஆதரவை தந்து இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். இளையவர்களை, புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு நிச்சயமாக அனுப்புவார்கள் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நான் இப்பொழுது வாக்களிப்பு நிலையத்தை விட்டு செல்கின்றேன். நன்றி.
இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் வாக்களிப்பு இன்று வியாழக்கிழமை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இதன்படி கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் காலை 10 மணி வரையில் 21.52 வீதமான வாக்கு பதிவு இடம்பெற்றிருப்பதாக தெரிவுத்தாட்சி அலுவலகம் தகவல் தெரிவிக்கின்றன.
10வது நாடாளுமன்றத்துக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு மிகவும் சுமூகமாக நடைபெற்று வருகின்றது. இதுவரை எந்த விதமான வன்முறை சம்பவங்களும் எங்களுடைய மாவட்டத்திலே பதிவாக இருக்கவில்லை. அதுவரை அந்த வகையில் எங்களுடைய மாவட்டத்திலே தற்போது 2 மணி வரை 46.16 வரையிலான வாக்களிப்பு வீதம் காணப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் இறுதி நேரம் வரை தரித்து இருக்காது தாங்கள் விரைவாக சென்று தங்களுடைய வாக்குரிமையை நிலைநாட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் மன்னார் மாவட்டத்தில் சுமூகமாக இடம்பெற்று வரும் நிலையில் காலை 7 மணி தொடக்கம் மதியம் 2 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் 55.5 வீதமான வாக்குகள் பதிவாகியுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவுத்தாட்சி அதிகாரியுமான க. கனகேஸ்வரன் தெரிவித்தார். இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு பணி மன்னார் மாவட்டத்திலே சுமூகமான முறையிலே நடைபெற்று வருகின்றது. 2 மணிக்கு வரை கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மன்னார் மாவட்டத்தில் மொத்த வாக்காளர்களில் 50,369 பேர் இதுவரை தங்கள் வாக்குகளினை அளித்திருக்கிறார்கள். இது மொத்த வாக்காளர்கள் 55.5 வீதமாக காணப்படுகிறது. தற்பொழுதும் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. மன்னார் நகர பிரதேச செயலர் பிரிவிலே 53 வீதமான வாக்குகளும், நானாட்டான் பிரதேச செயலர் பிரிவிலே 54 வீதமான வாக்குகளும், முசலி பிரதேச செயலாளர் பிரிவிலே 56 வீதமான வாக்குகளும், மடு பிரதேச செயலாளர் பிரிவிலே 60 வீதமான வாக்குகளும், மாந்த மேற்கு பிரதேச செயலர் பிரிவில் 60 வீதமான வாக்குகளுமாக சராசரியாக 55.5 வீதமான வாக்குகள் மன்னார் மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பது சிறப்பம்சமாக காணப்படுகிறது.
10வது பாராளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் வாக்களிப்பு இன்று காலை 7 மணி முதல் நடைபெற்று வருகின்றது. யாழ் மாவட்டத்தில் 511 வாக்களிப்பு நிலையங்களில் 4,92,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சென்ட் ஜோன் வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார்.
இல்ல நந்தி, போங்க போங்க போட போட.